கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். எல்லோருக்கும் அவரை தொழுது கொள்கிறார். கர்த்தரை தொழுது கொள், அவரை தேடி அவரை விசுவாசித்து இதயத்திலே அவரை நேசித்து நாவிலே அறிக்கை செய்து அவரை ராஜாதி ராஜாக ஏற்றுக்கொண்டு நம் மனதிலே வைத்து அவரை பின்பற்றும் பொழுது அவரையும் தம்மை தொழுது கொள்கிற அவரை வணங்கும் போது அவரை நினைக்கும் பொழுது யாவருக்கும், அவருக்கும் உண்டு, எல்லோருக்கும் உண்டு, யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். ஏன்னா தேவன் அவர்தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர். அவர் கொடுத்து மகிழ்வர். அவர் அந்த செல்வங்களை எப்படி அவன் நேசிக்கிறான், எப்படி அதை கையாளுகிறான், அதை எப்படி அவன் ஒவ்வொரு நேரமும் அதை உபயோகிக்கிறான், அதை எதுக்காக அவன் பயன்படுத்துகிறான் என்று தேவன் அறிந்து வைத்து ஐஸ்வர்யத்தை அளவு கடந்து அவனிடத்திலே கொடுக்கிறார். எல்லாரும் அதை பூட்டி வைக்க மாட்டாங்க. செல்வம் வந்துச்சுன்னா சிலவங்க கொடுக்கிற தன்மையில வந்துருவாங்க, கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதாவது ஒரு இடத்துல இருந்து வரும்போது அது இன்னொன்று இடத்துல நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கும்போது இன்னொன்று வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு அவர் கண்டுபிடித்துள்ளார்கள். சிலவங்க நாளைக்கு என்ன ஆகுமோ, நமக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை ஏதாட்டு சேர்த்து வச்சுக்கணும். ஆனால் தேவன் கொடுக்கிறவரை அவர்கள் பின்பற்றும் பொழுது அவர்கள் கொடுக்கிற தன்மையிலே வந்து விடுவார்கள். ஏன்னா தேவன் கொடுத்து கொண்டே இருப்பார். அவருக்கு குறைவே இல்லாத அவருடைய இந்த அண்டா சராசரியை படைத்து எல்லா செல்வங்களையும் உங்களுக்காக ஃப்ரீயாக வச்சிருக்கிறார். கோடான கோடி செல்வங்கள். இது இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய பணக்காரன் இந்த உலகத்தை சம்பத்து அனைத்தையும் அவன் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்ததில்லை, தேவன்தான் சிருஷ்டிக்கிறார். எல்லாத்துக்கும் அவர்தான் உரிமையாளர். ஆகையால் தேவன் இந்த மாதிரி எல்லாருக்குமே கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். அது எப்படி என்றால், அந்த செல்வத்தை எப்படி கையாளுவது, அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்று அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் என்ன செய்கிறார்? ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். இந்த ஐஸ்வர்யமான தேவன் சில காரியங்களை கொண்டுதான் அதை செயல்படுத்துகிறார். அவரை தொழுது கொள்வோருக்கும் உண்டு, மற்ற புறஜாதிகளுக்கு உண்டு. அவர் லாஸ்ட்ல சொல்றார், யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அவர்தான் இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் மட்டும் செல்வங்கள் மட்டுமல்ல, எல்லா செழிப்பு. அதாவது செழிப்பு பொதுவாக சொன்னேன்னா எல்லாருக்குமே செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, இதையெல்லாம் தேவன் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த தலைப்பில் தியானிக்கிறது என்னென்றால், கர்த்தர் அவர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார், அவர் நமக்கு என்ன செய்கிறார், அவர் சொல்றார், நான் யாவருக்கும் ஐஸ்வர்யம் தருகிறேன், உனக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் கொடுக்கிறேன். அதை எப்படி கையாளுவது நீ என் வேதத்தின் மூலமாக கற்றுக்கொள் என்று அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய இந்த தியானத்தை நாம் தொடர்ந்து கேட்போம். ஒவ்வொரு நாளும் காலையில் சில வார்த்தைகளை கேட்டு செல்லுங்கள். எங்கேயும் வெளியே போகும்போது அவர் எனக்கு ஐஸ்வர்யம் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், சுகம் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். அதையே அறிக்கை பண்ணுங்க. அதை அறிக்கை பண்ண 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 அவருக்கு தெய்வ கர்த்தாதி கர்த்தருக்கு உங்களுடைய இதயத்தை இடம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எது வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கறது எல்லாமே அவர் உடனே செய்யக்கூடிய வல்லவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆக எதை பற்றியும் கவலைப்படாங்க. உங்களுடைய வாழ்க்கை ஐஸ்வர்யமான சந்தோஷமான வாழ்க்கையை அவர் தருகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.